நீங்கள் கேட்கும் இந்த குரல் அறிவின் உலகத்திற்கு உங்களை அழைக்கிறது. இது VoicePedia தமிழ்.
பழங்கால கல்வி முறை, Ancient Education System என்பது இன்றைய நவீன கல்வி முறையிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்த பழங்கால கல்வி முறையின் சிறப்பம்சங்களை கீழே காணலாம். 1. குருகுல கல்வி முறை. பழங்கால கல்வியின் மிக முக்கிய அடையாளம் குருகுலம் ஆகும். குருவின் இல்லம். மாணவர்கள் தங்கள் பெற்றோரை விட்டு பிரிந்து குருவின், ஆசிரியரின் ஆசிரமத்திற்கே சென்று தங்கி படிக்க வேண்டும். குடும்ப உறவு. குருவும் மாணவர்களும் ஒரே குடும்பம் போல வாழ்வார்கள். குரு தந்தையாகவும் மாணவர்கள் பிள்ளைகளாகவும் கருதப்பட்டனர். சேவை. மாணவர்கள் பாடம் கற்பது மட்டுமின்றி குருவிற்கு தேவையான உதவிகளையும் ஆசிரம பணிகளையும் செய்வார்கள். இது அவர்களுக்கு பணிவையும் உழைப்பின் அருமையையும் கற்றுக் கொடுத்தது. 2. வாய்வழி கல்வி. அக்காலத்தில் அச்சு எந்திரங்களோ புத்தகங்களோ கிடையாது. கேட்டல். ஆசிரியர் சொல்வதை மாணவர்கள் கூர்ந்து கவனித்து கேட்பார்கள். இதற்கு கேட்டல் அல்லது ஸ்ருதி என்று பெயர். மனப்பாடம். கேட்டதை அப்படியே மனப்பாடம் செய்து நினைவில் வைத்துக் கொள்வது அவசியம். நினைவாற்றலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. 3. பாடத்திட்டங்கள். கல்வி என்பது வெறும் ஏட்டுப் படிப்பாக இல்லாமல் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து கலைகளையும் உள்ளடக்கியதாக இருந்தது. வேதங்கள் மற்றும் இலக்கியங்கள், போர்க்கலைகள், வில்வித்தை, வாள்வீச்சு, மல்யுத்தம், மருத்துவம், சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், வானியல் மற்றும் ஜோதிடம், கணிதம் மற்றும் தர்க்கவியல், ஒழுக்க நெறிகள், எத்திக்ஸ். 4. திண்ணை பள்ளிக்கூடங்கள். தமிழ்நாட்டில் பிற்காலத்தில் 19ஆம் நூற்றாண்டு வரை திண்ணை பள்ளிக்கூடம் முறை பிரபலமாக இருந்தது. ஆசிரியர் வீட்டின் திண்ணையிலோ அல்லது பொதுவான இடத்திலோ பாடம் நடைபெறும். மணலில் எழுதியும் பனை ஓலைச்சுவடிகளில் எழுத்தாணி கொண்டு எழுதியும் பழகினர். சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும் என்ற பழமொழிகள் இக்கல்வி முறையோடு தொடர்புடையவை. 5. தேர்வுகள் மற்றும் பட்டங்கள். இன்றைய முறைப்படி தேர்வுகள் கிடையாது. ஒரு மாணவன் அந்த கலையை முழுமையாக கற்று தேர்ந்துவிட்டான் என்று குரு எப்போது கருதுகிறாரோ அப்போதுதான் படிப்பு முடியும். கல்வி முடிந்ததும் மாணவர்கள் குருவிற்கு குரு தட்சிணை கொடுத்து ஆசி பெறுவார்கள். 6. சிறப்பம்சங்கள். ஒழுக்கம். கல்வி அறிவை விட ஒழுக்கத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. இயற்கையோடு இணைந்த வாழ்வு. வகுப்புகள் பெரும்பாலும் மரத்தடியிலோ அல்லது இயற்கைச் சூழலிலோ நடைபெறும். தனித்திறன். ஒவ்வொரு மாணவனின் திறமைக்கு ஏற்ப போர்வீரன், வணிகன், அறிஞன் தனித்தனியே பயிற்சிகள் அளிக்கப்பட்டன. சுருக்கமாக, பழங்கால கல்வி முறை என்பது மனிதனை முழுமையானவனாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டிருந்தது. அது வெறும் வேலைவாய்ப்பிற்கானதாக இல்லாமல் வாழ்க்கை நெறிகளையும் ஆன்மீகத்தையும் வீரத்தையும் ஒருங்கே கற்றுத்தந்தது.